எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் பூஜை, பண்டிகை நாட்கள், விசேஷ நாட்களில் நம்ம சமையலோட இந்த vadairecipe கண்டிப்பாக செய்வோம். அது உளுந்து வடையாக இருந்தாலும் சரி, பருப்பு வடையாக இருந்தாலும் சரி, ரெண்டுமே பர்ஃபெக்டாக எப்படி செய்யலாங்கிறத நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். உங்களுக்கு எது இஷ்டமோ அதை செஞ்சு பாருங்கள். இந்த ரெண்டு வடையுமே எப்படி செய்யலாங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். முதல்ல உளுந்து வடை எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். ஒரு நூற்றி ஐம்பது கிராம் நான் உருட்டு உளுந்து எடுத்துகிட்டு இருக்கேன். ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சின்ன சின்ன வடை போடலாம். இந்த மாதிரி ஒரு கப்பு உளுந்து எடுத்துட்டா நிறைய பேர் பார்த்திங்கன்னா அரைச்சி முடிச்சப்பறம் அரிசி மாவு, ரவை, மைதாலாம் சேர்ப்பாங்க. நான் ஒரு கப்பு உளுந்து எடுத்ததுக்கு ரெண்டு டீஸ்பூன் பச்சரிசி எடுத்துகிட்டு இருக்கேன். நம்ம உளுந்து கூடவே ஊற போட்டுட்டு இதை அரைக்கிறப்ப நல்லா மொறுமொறுன்னு இருக்கும், கலர் நல்லா இருக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் வடை செஞ்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், ஆல்ரெடி நான் நல்லா ரெண்டு முறை சுத்தம் செஞ்சு நான் ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். உளுந்தும் அரிசியும் ஒன்றா சேர்த்து ஊற வச்சுருக்கேன். ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம ஒரு அரை மணி நேரமாவது நம்ம ஒரு ஃப்ரிட்ஜில் வைக்கணும். அந்த கூலிங் இருந்தால் தான் மிக்சியில் அரைச்சி காமிக்க போகிறோம். மிக்சி என்ன ஆகும், கிரைண்டரை விட சட்டுன்னு உங்களுக்கு சூடாயிடும். அதுக்காக நமக்கு உளுந்து கொஞ்சம் நல்லா சில்லுன்னு இருந்தால் உங்களுக்கு நீத்து போகாது, நல்லா காணும். அதனால் இப்போ எப்படி அரைக்கிறேன்றதையும் காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா தண்ணியை வடிச்சிட்டு நான் உளுந்து அரிசி எல்லாம் சேர்த்துருக்கேன். இப்போ நீங்கள் ஐஸ் க்யூபும் சேர்த்து சேர்க்கலாம், அதாவது அரைக்கலாம். இல்லைன்னா அந்த ஐஸ் வாட்டரை, அதாவது உளுந்து ஊற வச்சு வடித்த ஐஸ் வாட்டரையும் சேர்க்கலாம். பாருங்கள், முதல்ல நான் தண்ணி விடாமல் ஒரு முப்பது செகண்ட் சுற்றி விட்டுருக்கேன். ஸ்பூனால் நல்லா உங்களுக்கு ஒவ்வொரு முறையும் கலக்கி விட்டுக்கோங்க. ஏன்னா கீழே பார்த்தீங்கன்னா அரைப்பட்டிருக்கும், மேலே வந்து உளுந்து அப்படியே இருக்கும், அரிசியும் இருக்கும். இப்போ ஸ்பூனால் நான் தண்ணி எடுத்துக்கிறேன். சட்டுன்னு நம்ம அப்படியே எடுத்து கொட்டிடக்கூடாது. திரும்பவும் நீத்து போயிடுத்துனா உங்களுக்கு வடை வந்து நல்லா கையில் எடுத்து தட்ட வராது. ரெண்டு ரெண்டு டீஸ்பூனாக சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், ரெண்டாவது முறை நான் அரைச்சாச்சு. அடுத்ததுக்கப்புறம் மூணாவது முறை ரெண்டு டீஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கிறேன். இதையும் ஒரு தேர்ட்டி செகண்ட் ஓட்டுறேன். இப்படியே ஒரு மூணுலேருந்து நாலு முறை நமக்கு அந்த உளுந்து நல்லா ப்ளஃபியாக இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம திரும்ப திரும்ப அரைக்கிறோம். தண்ணி வேணுமா இருந்தால் இந்த மாதிரி ஸ்பூனில் கூட தான் சேர்த்துக்கணும், கரண்டியால் சேர்த்துறாதீங்க. இப்போ பாருங்கள், அப்படியே நல்லா உங்களுக்கு கிரைண்டரில் அரைச்சா மாதிரி ஒரு பந்து போல் இருக்குது பார்த்தீங்களா. அது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு முறை நான் முப்பது செகண்ட் முப்பது செகண்டு நம்ம ஸ்பூனால் திருப்பி நல்லா அரைச்ச மாவை திருப்பி விட்டு விட்டு நம்ம இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அந்த கன்சிஸ்டன்சி பாருங்கள், அப்படியே ஸ்பூனில் போட்டால் நிற்கிது. இப்போ முதல்ல நம்ம ஒரு பெரிய பேசனில் இதை எடுத்துக்கணும். நம்ம கிரைண்டரில் அரைச்சாலும் சரி, மிக்சியில் அரைச்சாலும் இந்த மாவை நல்லா பீட் பண்ணணும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இது கூடவே இஞ்சி, பச்சை மிளகா எல்லாம் சேர்த்துக்கிறேன், உப்பு எல்லாம் சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை, இது கூட தேங்காய் கூட நீங்கள் பல்லு பல்லாக பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம், பெருங்காயம் சேர்த்துக்கிறேன், உப்பு சேர்த்துக்கிறேன்.
கொஞ்சம் ஜீரகம் சேர்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும், உளுந்து நல்லா ஜீரண சக்தியாகும். இதெல்லாம் பாருங்கள், ஒரு பீட்ரால் அஞ்சு நிமிஷம் நல்லா கைவிடாமல் நம்ம அடித்து கலக்கணும். அந்த மாதிரி கலக்கிறப்ப அப்படி வெண்ணெய் போல் நிற்கணும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சிங்கன்னா வடை ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு சின்ன டிப்ஸு தான். அஞ்சு நிமிஷம் நம்ம இதை மறக்காமல் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிட்டோம்னா வடை ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ பார்த்தீங்களா, ஒரு கேக் செய்கிறப்ப அந்த க்ரீமை நம்ம எப்படி பீட் பண்ணுவோமோ அந்த அளவுக்கு நம்ம பீட் பண்ணால் உங்களுக்கு வடை நல்லா வரும். ஒரு பேசன் எதுக்காக எடுத்தேன் அப்படின்னு சொன்னால், அந்த பாருங்கள், கையில் தண்ணியை நல்லா நனைச்சிட்டு அந்த உளுந்து மாவை நான் எப்படி எடுக்கிறேன்னு பாருங்கள். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக சொல்லிக் கொடுப்பாங்க. நிறைய பேர் டீ வடிகட்டல் மேலே நனைச்சிட்டு அது மேலே வடையை தட்டி போடுறாங்க. நான் கையிலேயே எடுத்து போடலாங்கிறத காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்க, இப்படி உருட்டிக்கணும். அழகாக ஓரத்தில் வழிச்சா நமக்கு எந்த அளவுக்கு மாவு தேவையோ அந்த அளவுக்கு குறைச்சலாக வேணாலும் சரி அதிகமாக வேணாலும் சரி எடுத்துக்கலாம். கையில் ஒட்டாமல் வருது. இப்போ நடுவில் ஒரு ஹோல் போட்டுட்டு அப்படியே நம்ம எண்ணெயில் விட்டோம்னா ரொம்ப நல்லா வரும். ஒரு ரெண்டு வடை நான் பொரித்து எடுக்கிறேன். கொஞ்சமாக எண்ணெய் வச்சுக்கோங்க. மூணு நாலு முறை ஆனாலும் பரவாயில்ல. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வடையை பொரித்து நம்ம சின்னதாகவோ பெருசாகவோ நமக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். முக்கியமாக பார்த்திங்கன்னா நல்ல கலர் வரணும். முதல்ல பார்த்தா கலர் வந்த மாதிரி இருக்கும். சூடு ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொதுவாக வடை வெள்ளையாக போயிடும். அதனால் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுண்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் ஆனாலும் பரவாயில்ல, இந்த கலர் வர வரைக்கும் நம்ம பொரித்து எடுத்துகிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், அடுத்த முறை ஒரு அஞ்சு வடையே நான் இந்த எண்ணெயில் போட்டிருக்கேன். சின்ன சின்னதாக தட்டியிருக்கேன். ரொம்ப சிம்பிள். எத்தனை நேரம் ஆனாலும் அந்த கிறிஸ்பாக இருக்கும். மேலே சூடு ஆறுனது பிறக்கமும் கெட்டிப்படாது. அந்த எண்ணெயும் பாருங்கள், அதிக அளவு எண்ணெய் குடிக்கல. அரிசி சேர்த்துட்டா எண்ணெய் குடிக்குமோன்னு நினைக்காதீங்க. நல்லா கிறிஸ்பாக இருக்கும். கண்டிப்பாக எல்லா பூஜை நாட்கள் பண்டிகை நாட்களில் நீங்கள் உளுந்து வடை செய்கிறதா இருந்தால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா உளுந்து சேர்க்காம பருப்பு வடை. இது நாங்கள் வந்து எங்கள் மாதவ பிராமின்ஸில் பருப்பு வடை தான் பண்ணுவோம் பூஜை பண்டிகை நாட்களில். இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு கடலைப்பருப்பு, ஒரு கப்பு துவரம்பருப்பு. இதை வந்து கல்யாண வீடுகளில் சமையல்காரங்க சொல்லி கொடுத்த மெத்தடு. அதனால் எந்த கப்பில் நீங்கள் எடுத்தாலும் ஒரு கப்பு கடலைப்பருப்பு ஒரு கப்பு துவரம்பருப்பு எடுத்து நல்லா ரெண்டு முறை சுத்தம் பண்ணிவிட்டு நல்லா உங்களுக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஊற வைங்க. நல்லா ஊறணும். ஊறினதுக்கப்புறம் நம்ம அடுத்தது எப்படி அரைக்கலான்றதை பார்ப்போம். இப்போ ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் பாருங்கள், ரெண்டு பச்சை மிளகா, ஒரு நாலு வரமிளகா, இஞ்சி, பெருங்காயம், ஒரு டீஸ்பூன் ஜீரகம், கருவேப்பிலை எல்லாமே நம்ம அரைச்சிடணும். முதல்ல அரைச்சிடணும். பருப்பு வந்து ஒன்று ரெண்டாக தான் நம்ம அரைக்க போகிறோம். கொத்தமல்லி போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு இதெல்லாம் சேர்த்து முதல்ல பல்ஸ் மோடில் வச்சு எல்லாத்தையும் ஒரு குருணை மாதிரி அரைச்சிக்கணும். ஏன்னா நம்ம பருப்பை சேர்த்துட்டு அது கூட இந்த உப்பு காரம்லாம் சேர்த்தோம்னா கண்டிப்பாக அரைப்படாது மிளகாலாம். அதுக்காக தான் இந்த டிப்ஸு சொல்கிறேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பருப்பை சேர்க்கணும். முழுக்க நம்ம சேர்க்காம முதல்ல இந்த உப்பு காரத்தோட கொஞ்சம் பருப்பை சேர்த்து நல்லா உங்களுக்கு கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் கொர கொரப்பாக அரைச்சாச்சு.
இப்போ இன்னும் கொஞ்சம் நான் கொத்தமல்லியும் சேர்த்துட்டேன். ரெண்டு முறை நம்ம சேர்த்த அந்த அரைச்ச கலவையை நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ணுறோம். ரெண்டு முறை நான் மிக்சியில் சேர்த்துருக்கேன், ஒரே முறை சேர்க்காம ரெண்டு முறை சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஏன்னா முதல் முறை அரைச்சதில் நிறைய காரம் இருக்கும், ரெண்டாவது முறை அரைச்சது வெறுமன பருப்பு தான். நமக்கு எந்த அளவுக்கு அளவு வேணுமோ, வடை எந்த அளவுக்கு அளவு வேணுமோ ஒன்று போல் முதல்ல உருட்டி முதல்ல வச்சுக்கணும். கட் தட்டில் நம்ம எல்லாத்தையும் ஒன்று போல் வச்சுன்னுட்டு காய்ச்சல் எண்ணெய் வந்து சரியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக விட்டு பாருங்கள், நல்லா உங்களுக்கு பொரியுது. இப்போ அந்த உருட்டி வச்ச வடையை உள்ளங்கையில் வச்சு நிதானமாக நீங்கள் தட்டி எடுங்க. கொஞ்சம் கூட நமக்கு தண்ணி இருக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம இந்த மாதிரி வடையை பொரிச்சு எடுக்கணும். எண்ணெய் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு மட்டும் நம்ம சேர்க்கணும். அதே போல் நம்ம வடையை போட்ட உடனே ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம கரண்டியால் கலக்காமல் விட்டால் தான் உங்களுக்கு அந்த வடை வந்து கலண்டு போகாமல் பருப்புகள் பிரியாமல் இருக்கும். இது வந்து பிகினர்ஸ்க்கு சொல்கிறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம திருப்பி விடாமல் நல்லா உங்களுக்கு ஃப்ரை ஆனதுக்கப்புறம் கரண்டியால் திருப்பி விடுங்க. இப்போ நான் அதை டபுள் ஃப்ரை பண்ண போகிறேன். டபுள் ஃப்ரை பண்ணிங்கன்னா ரொம்ப நேரத்துக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ஒரு நாலு வடை வந்து முதல்ல பொரித்து ஒரு அரை வேக்காடுன்னு சொல்லுவோம், ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் பொரிஞ்சதுக்கப்புறம் அடுத்த இடு நான் நம்ம உருட்டி வச்சுருக்கிற வடையை நாலு வடை எடுத்து இந்த மாதிரி ஒரு பாதி அளவுக்கு நிறம் வந்தப்புறம் அதை எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுத்தது முதல் முறை நம்ம பொரித்து வச்சோம் இல்லையா, அதை திரும்பவும் நம்ம பொரிக்கணும். நல்லா கலர் வரும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் வடை. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போல் எல்லா வடையும் நாலு நாளாக பொரிச்சிட்டு எடுத்துகிட்டு திரும்பவும் டபுள் ஃப்ரை பண்ணி இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து வச்சிடுறேன். அவ்வளோ நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இதை வந்து நம்ம பரிமாறுறப்ப வடையாகவும் பரிமாறலாம். இப்போ வயசானவங்களாம் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அளவுக்கு கிறிஸ்பான வடையெல்லாம் ஒரு பல்லு இல்லை அப்படின்னா சாப்பிட முடியாது. அவங்களுக்காக நான் இந்த மாதிரி வடையை செஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன், ரசத்தில் ஊற போட்டுடுவேன். ஊற போட்டுட்டோம்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். வயசானவங்க கூட நமக்கு சாப்பிடலாம், எல்லாருமே சாப்பிட்லாம். வடை நிறைய மீந்து போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரசத்தில் போட்டுட்டிங்கன்னா ராத்திரி அது நல்லா ஊறினதுக்கப்புறம் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்ல ரசம், பருப்பு ரசம் நான் செஞ்சுருக்கேன். ஓரளவுக்கு ஒரு கப்பில் எடுத்துன்னுட்டு வீட்டில் எத்தனை மெம்பர்ஸ் இருக்காங்களோ, எத்தனை பேருக்கு எவ்வளோ வடை வேணுமோ நம்ம அந்த ரசத்தில் போட்டு வச்சிடணும். ரசத்தை நல்லா அப்சர்வ் பண்ணிட்டு வடை ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம ப்ளெயினாக கிறிஸ்பாகவும் வடை பரிமாறுங்க, ரசத்தில் போட்டு ரச வடையும் நீங்கள் பரிமாறுங்க, ரெண்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக அந்த வடையை ட்ரை பண்ணி பாருங்கள். மேலே மொறு மொறுன்னு இருக்குது, உள்ளுக்குள்ளே நல்லா மாவு வெந்திருக்கு. ஏன்னா டபுள் ஃப்ரை பண்ணனால அவசியம் இந்த ரெண்டு வடையுமே பண்டிகை நாட்கள், பூஜை நாட்களில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸ்லாம் நம்ம பார்ப்போம். Thank you viewers.